அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பேரன்பிற்கும் நேசத்திற்கும் பாசத்திற்கும் போற்றுதலுக்கும் உரிய என் அன்பு தீனின் சொந்தங்களே, சூஃபி டிவியின் அன்பு நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது முதற்கண் காணிக்கை சலாத்தினை தெரிவித்துக் கொண்டு இந்த புனிதமிகு நிகழ்வினில் நுழைவோம். தொடர்ந்து இறைநேசர்களினுடைய வாழ்க்கை வரலாறு, தத்துவங்கள் மற்றும் வாழ்க்கை நெறிமுறைக்கான படிநிலைகளையும் அலசி ஆராய்ந்து அற்புத வரலாற்றுகளை ரத்தின சுருக்கமாய் உங்கள் செவிக்கு விருந்தாக அளிக்கும் நம் சேனலில் தற்பொழுது நடக்க நிகழ்ச்சியானது திருச்சி ஆளும் மாமன்னர் சர்க்காரே ஆலம் தப்லே ஆலம் பாதுஷா நத்தஹர் அலில்லாஹு தாலான் அன்னவுடைய பிரதான வஜீர்களில் இருவராகிய நம்முடைய சம்ஸ் மன்சூர் பீர் அன்னவருடைய நினைவு வேந்தல் சந்தன உருஸ் இன்றைய தினம் நடக்க இருக்கிறது. அதாவது தஞ்சை மண்ணில் நெஞ்சை எல்லும் இறைநேசர்களாக இருக்கின்ற மனமணக்கும் அருள்நிறை நேசர்களாக அமைந்திருக்கின்ற மகான்களின் பூ மலரேந்து இந்த தர்பாரின் வாசலின் முன் ரிஃபாய் ஜமாத்தினர்கள் அவர்களுடைய தஞ்சை மண்டல் சர்க்குரு ஹஜ் அப்துல் ஹலீம், கவிஞர், பாடகர், ஆன்மீக ஆசிரியர், சிலம்பு ஆசான், சுயசூடர் அறக்கட்டளை மேனேஜிங் ட்ரஸ்ட் அவர்களுடைய தலைமையில் அவர்களுடைய பீர்பாய்கள் அனைவரும் அமர்ந்து நம்முடைய இறைநேசருடைய ஆசிரியர்கள் அனைவரும் புடைசூழ இந்த மஜ்லிஸ் நாம் அமர்ந்திருக்கின்றோம். அவர்களுக்கு நம்முடைய சூஃபி டிவியின் சேனல் சார்பாகவும் ஆசிகேவுடைய பாசன் சார்பாகவும் அவர்களுக்கு நம்முடைய கண்ணியத்தை செலுத்தும்படி கேட்டுக்கொள்கிறோம். அதற்கு ஆசிரியர் பாசனுடைய கண்ணியமிகு அண்ணன் SSK தளபதி கனி அவர்கள் சால்வை அணிவித்து கண்ணியம் செலுத்துவார்.
நாரே தக்பீர். அல்லாஹு அக்பர். நாரே ரிசாலத். யா கௌஸ்.
வெயிட், வெயிட். இந்த நிகழ்வின் பிறகு வந்தவுடன் நமக்கு அழகிய வரவேற்பு அளித்து புன்னகையும் ஒரு தர்மம் என்பது போல தர்மம் மூலியமாக நம் புன்னகையை வைத்து புன்னகை மலரோட நம்முடைய திருநபி முகம் போன்று அனைவருடைய முகத்தையும் பிரகாசமாக்கி வைத்து இந்த அருள்மணிக்கும் இந்த மண்ணிலே ஆன்மீகம் சந்த போடும் இந்த இசையிலே நம்முடைய தப்சுடன் கூடிய அருமையான ஆன்மீக இசை பாடுவதற்காக நம் கோரிக்கை வைத்தோம். அதனை உடனே ஏற்று நமக்காக அனைத்து ஜமாவரும் ஒன்று கூடி இறைநேச செம்மல்களை பற்றி பாடல்கள் பாடி உங்கள் முன் செவிக்கு விருந்தாக அளிக்கிறார்கள், கண்ணுக்கு விருந்தாகவும் அளிக்கிறார்கள். அனைவரும் கண்டு ரசிப்போமாக. அஸ்ஸலாமு அலைக்கும். நல்லா இருக்கீங்களா?
அல்ஹம்துலில்லாஹ், நல்லா இருக்கோம், நல்லா இருக்கோம்.
இப்ப நம்ம எந்த இறைநேசர்களை பற்றி பாட போறீங்க? நாங்க
திருச்சி நத்தஹர் முத்தஹருத்தீன் தப்லே ஆலம் கலந்தரி அவர்களை பற்றி ஒரு புகழ் பாடுறோம்.
வெறும் பாக்கியம்.
பாடலாங்களா?
ஒரு நிமிஷம்.